Hello everyone, good morning. Welcome to WoW Mann Manam. இன்றைக்கி வந்து நம்ம பூசணி கொடியோட வேலை தான் பார்க்க போகிறோம். மஞ்சள் பூசணி கொடி இது நல்லா காய்ச்சலாம் முடிக்கலை. பொதுவாகவே கொடிகளோட நேச்சர் என்னென்னா, காய்கள் எல்லாம் காய்ச்சி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கொடி வந்து காஞ்சு போயிடும். அது வேற, காஞ்சு சருகாகிறது வேற. இந்த மாதிரி இலைகளில் வந்து இந்த மாதிரி நோய் தொற்று, இது வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். ஸோ இது வந்து எப்படின்னா அந்த ஃபுல் கொடியையுமே ஸ்பாயில் பண்ணிடும். பக்கத்தில் இருக்கிற இலைகளுக்கு எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுரும். சேம் டைம் வந்து பக்கத்து செ பக்கத்தில் செடி இருந்துச்சுன்னா அந்த செடிங்களுக்குமே பரப்பி விட்டுரும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த தொற்று இருக்கிற எல்லா இலைகளையுமே, ஏன்னா இது இன்னும் காய்ச்சே முடிக்கலை இந்த கொடி. ஸோ இது வந்து அந்த மாதிரி காயறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை இப்போது. ஸோ என்ன பண்ணலான்னா, அந்த தொற்று இருக்கிற இலைகள் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு, இப்போ உங்களோட பம்கின் இல்லை இந்த மாதிரியான கொடி தாவரத்தில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். ஸோ அது வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இலை தொற்று, அந்த நோய் தொற்று இருக்கிற இலைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ப்ரூன் பண்ணி விட்டுறணும், கட் பண்ணி விட்டுறணும். ஸோ அது வந்து பக்கத்தில் இலைகளுக்கு வந்து அது வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இந்த இது மறக்க வேண்டிய, ஏன்னா ஒரு செடி வளர்கிறதுக்கு கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ்லேருந்து த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கூட ஆகுது. Depends on the plant. வெண்டைக்காய் செடினா ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஆகுது, பச்சை மிளகானா அதுவும் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி. பட் இந்த மாதிரி இருக்கிறத கொடியாக்கி அது நல்லா படர விட்டு அதில் ஆண் பூ வந்து பெண் பூ வந்து அது வந்து பாலினேஷன் வந்து அதில் ஒரு காய் வர்றது it's very long process. அதனால ஸோ நம்ம அதை ஈஸியாக அவ்வளோ அசால்ட்டாக வந்து அதை தூக்கி போடுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. மேக்ஸிமம் நம்மளோட பெஸ்ட்டை கொடுத்து நம்ம அதை வந்து எப்படியாவது அதில் அதில் அதுக்கான அதில் என்ன பலன் வருமோ அது நம்ம பண்ணுறதுக்கான வழியை தான் நம்ம பார்க்கணும். மறுபடியும் சரி இது போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் ஒரு செடி ஒரு ஒரு பூசணி விதை போட்டு நான் வச்சேன்னா முதல்ல அந்த விதை முளைக்கிறதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் இந்த கிளைமேட்டுக்கு அது ஒரு ஆடி பட்டத்தில் போட்டது வேற மாதிரி. இப்போ இருக்கிறதெல்லாம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் கூட கிடையாது விதைகள் எல்லாமே முளைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அது முளைச்சி, ஒரு வேளை அது முளைச்சாலும் அதை நான் இந்த மழை புயல்ல இருந்தெல்லாம் காப்பாற்றி அதை வந்து ஃபர்தராக அதை வளர்த்தெடுத்து அதில் இதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ராசஸ். ஸோ இருக்கிற செடியை கொஞ்சம் பராமரிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறதே வந்து அது ஒரு சிம்பிள் ப்ராசஸாக எனக்கு தோணுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ப அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்தது. பொதுவாகவே இந்த மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு என்ன ரெமடி, இப்போ இதை கட் பண்ணி விட்டுறோம். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஒரு டூ த்ரீ ரெமடிஸ் பார்த்துருக்கேன். அதில் வந்து நான் நான் ட்ரை பண்ணது வந்து என்னென்னா ஒன்றே ஒன்று தான், பட்டர் மில்க் அன்னைக்கு தெளித்து விட்டேன். ஸோ அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ரெமடி தான். புளிச்ச தயிரை நல்லா நல்லா புளிக்க வச்சு அதில் வந்து தண்ணி டைலூட் பண்ணி நம்ம அதில் இது எல்லாத்தையுமே ப்ரூன் பண்ணி விட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து அது தெளித்து விடலாம். அப்படி இல்லைன்னா ரா மில்க், பச்சை பால், அதை வந்து பத்துக்கு ஒரு படங்கு ஒரு மடங்கு தண்ணி வச்சு அதை வந்து தெளித்து விடலாம். அதுவுமே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது எல்லாத்தையும் ப்ரூன் பண்ணி விட்டுட்டு எப்சம் சால்ட் வாட்டர் நல்லா இலைங்களுக்கும் தெளித்து விட்டு அதோட மண்ணுக்கும் கொடுத்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு அந்த மெக்னீஷியம் சத்து எல்லாமே கொஞ்சம் டேலி ஆகி ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும் செடிங்கள்லாம். ஸோ நம்ம அதை ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடியே இன்னொரு முக்கியமான ப்ராசஸ் என்னென்னா, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுருவோம். கட் பண்ணி விட்டுட்டு அங்கங்கே கீழே மேலே படர்ந்துருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்து கரெக்டாக அதுக்கு ஒரு ட்ரெல்லிஸில் வந்து நம்ம அதை வந்து மேலே போகிறதுக்கு, கொடியாக போகிறதுக்கு வந்து நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த க்ரோ பேக்கில் எல்லாமே அந்த இலைகள் எல்லாம் விழுந்துருச்சுன்னா தயவு செஞ்சு எல்லாத்தையுமே நீட்டாக எடுத்து குப்பையிலையோ இல்லை கம்போஸ்ட் பின்லேயோ போட்டுடணும். ஏன்னா அப்படியே விட்டுட்டோம்னா இந்த வேலை பண்ணுறதே வேஸ்ட்டு. ஏன்னா அது க்ரோ பேக்கில் இருந்துச்சுனாலே போதும். அதுக்கு வந்து செடியில் இருக்கா, கொடியில் இருக்கா, இல்லை கீழே இருக்காங்கிறதெல்லாம் கிடையாது. அது ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அது ஒரு பூச்சி, அந்த பூச்சி வந்து அட்ரா இதாகிறது, அதை வந்து அட்டாக் பண்ணுறது. ஸோ அதனால் அந்த க்ரோ பேக்கில் இருந்தாலுமே அது பிரச்சனை. ஸோ அதனால் நம்ம கட் பண்ணிவிட்டு ஃபுல்லுத்தையுமே அந்த இடத்த க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். அதையும் நம்ம கண்டிப்பாக பண்ணணும். ஸோ இது ஓரளவுக்கு நான் வந்து பண்ணிட்டேன். ஸோ இதில் கட் பண்ணுறப்போ முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டியது ஆண் மலர், பெண் மலர். பெண் மலரை வந்து கட் பண்ணாமல் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப ரேரு தான் பெண் மலர். அதையும் நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னா அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அதெல்லாமே நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ அது எல்லாமே ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம பார்த்து பண்ண வேண்டிய ஒரு விஷயங்கள். எனக்கு தெரிஞ்ச மூணு க்ரோ பேக்லேயே இதே இதே இருக்குது. ஸோ அதனால் இதை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வேலையை உட்காந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கடுத்து இதுக்கு வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு வேணால் வந்து எப்சம் சால்ட் கொடுக்கணும். ஸோ கொடுத்து இதுங்க எப்படி வளர்றாங்கன்னு பார்க்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம கம்போஸ்ட் பின்னுக்கு மாற்ற போகிறோம். அது ரொம்ப முக்கியமான வேலை. இன்றைக்கி வந்து இந்த பூசணி கொடியை வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து இந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா WoW Mann Manam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.